ஹாய் ஹலோ மக்களே, welcome to selfie talks. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பொருளை பற்றின தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மக்களே. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வந்து உங்களே வந்து சேரும். அதே போல் அந்த பெல் ஐக்கான் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. அப்படி நீங்கள் மெம்பர்ஷிப் ஆகிக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற பிரத்யேகமான தகவல்களும் நாங்கள் போடுற வீடியோக்களும் உங்களுக்கு வந்து பிரத்யேகமாக வந்து சேரும் மக்களே. நம்ம சேனலுக்குள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அளவில் கிரவுண்ட்நட், அதாவது நிலக்கடலை, தமிழக அளவில் நிலக்கடலை எந்தெந்த ஏரியாக்களை என்னென்ன ரகம் என்னென்ன ஏரியாக்களை கிடைக்குது அப்படிங்கிற தகவலை வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கலாம் மக்களே. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கொடுமுடி ஏபிஎம்சி அங்கே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6220 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 7260. அப்போ 62 ரூபாயிலேருந்து 72 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது நாமகிரிப்பேட்டை, தமிழ்நாட்டில் நாமகிரிப்பேட்டை ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 6300 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6300 ரூபா. அப்போ 63 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது புது நிலக்கடலை கிரவுண்ட்நட் நியூ, இது வந்து தமிழ்நாட்டில் அந்தியூர் ஏபிஎம்சி. அந்தியூர் ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 4469 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 7088 ரூபா. அப்போ 44 ரூபாயிலேருந்து 70 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. சரிங்களா? அடுத்தது பிஓடிஎஸ், அந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா சேவூர் ஏபிஎம்சி. சேவூர் ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 3000 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 7272. அப்போது 30 ரூபாயிலேருந்து 72 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மணலூர்பேட், இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா G2 ரகம், இந்த ரகம் வந்து மினிமம் ப்ரைஸ் 7227 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 7227. அப்போ 72 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட்நட் கெர்னல் 80 kg, இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஏரியா ஏபிஎம்சியில் கிடைக்குது. அது எங்கே எங்கே தமிழ்நாட்டிலன்னு பார்ப்போம். திருக்கோவிலூர், அந்த ஊர் ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 6,812 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 10,324 ரூபா. அப்போ 68 ரூபாயிலேருந்து 103 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது விருத்தாச்சலம் ஏபிஎம்சி. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5,362 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 10,112. அப்போ 53 ரூபாயிலேருந்து 101 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அவலூர்பேட் இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 7,512 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 11,115. அப்போனா 75 ரூபாயிலேருந்து 111 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது சிவகிரி. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 3,666 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6,866. அப்போ 36 ரூபாயிலேருந்து 68 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது ஜெயங்கொண்டம் ஏபிஎம்சி. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 6,125 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 10,494. அப்போ 61 ரூபாயிலேருந்து 104 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது கீழ்பெண்ணாத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 8,074 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 9,487. அப்போ 80 ரூபாயிலேருந்து 94 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது ஜிஞ்சி ஏபிஎம்சி. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6,624 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 9,487. அப்போ 66 ரூபாயிலேருந்து 94 ரூபாய்க்குள்ளே ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது மக்களே. அடுத்தது விழுப்புரம் ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 7,750 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 9,562. அப்போ 77 ரூபாயிலேருந்து 95 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது திண்டிவனம் ஏபிஎம்சி. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 6,625, மேக்ஸிமம் ப்ரைஸ் 10,000 ரூபா. அப்போ 66 ரூபாயிலேருந்து 100 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது சேத்பட்டு ஏபிஎம்சி. இந்த ஏபிஎம்சியில் வந்து மினிமம் ப்ரைஸ் 8,804 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 9,300 ரூபா. அப்போ 88 ரூபாயிலேருந்து 93 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது செய்யாறு ஏபிஎம்சி. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 7,524 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 9,058. அப்போ 75 ரூபாயிலேருந்து 90 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது கள்ளக்குறிச்சி ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 9,037 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 10,387. அப்போ 90 ரூபாயிலேருந்து 103 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது வேலூர் ஏபிஎம்சி. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5,212 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 10,403 ரூபா. அப்போ 52 ரூபாயிலேருந்து 104 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே.
அடுத்தது ஸ்ரீமுஷ்ணம் ஏபிஎம்சி. இந்த ஏபிஎம்சி வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 9287 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 9799. அப்போ 92 ரூபாயிலேருந்து 97 ரூபாய்க்குள்ளே நமக்கு ப்ரைஸ் கிடைக்கிது. அடுத்தது வந்தவாசி ஏபிஎம்சி. வந்தவாசி ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 8917 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 9050. அப்போ 89 ரூபாயிலேருந்து 90 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது உளுந்தூர்பேட்டை ஏபிஎம்சி. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 8212 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் 8212. அப்போ 82 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. சரிங்களா? அடுத்தது வந்து கிரவுண்ட்நட் PODS 40 kg. இது வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 4098 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 7773. அப்போ 40 ரூபாயிலேருந்து 77 ரூபாய்க்குள்ளே ஒரு கிலோ கிடைக்குது. அடுத்தது விழுப்புரம் ஏபிஎம்சி. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 4548, மேக்ஸிமம் ப்ரைஸ் 4548. அப்போ 45 ரூபாய்க்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்குது மக்களே. ஓகே மக்களே, இன்றைக்கி வந்து நிலக்கடலை என்னென்ன ரகத்தில் எந்தெந்த ஏபிஎம்சியில் எந்த விலையில் கிடைக்குது அப்படிங்கிற தகவல்களை இன்றைக்கி வந்து டீட்டெயில்டாக நம்ம பார்த்தோம் மக்களே. இது வந்து தமிழக அளவில் இன்றைக்கி வரத்து நிலக்கடலை எங்கே கிடைக்குதுங்கிறத பார்த்தோம். ஸோ இதுக்கடுத்து இந்திய அளவுலையும் ஏகப்பட்ட இடங்களில் நமக்கு வந்து நிலக்கடலை கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ நான் சொன்னதில் கிட்டத்தட்ட தமிழகத்தில் உள்ள ஏபிஎம்சி எல்லாமே அடங்கிடுது. ஸோ உங்கள் ஊருக்கு மிக அருகில் உள்ள ஏபிஎம்சி எங்கே இருக்குன்றதை பார்த்துட்டு அந்த ஏரியாக்களில் போய் நீங்கள் செக் பண்ணி உங்களோட விலையை பார்த்துட்டு நீங்கள் வந்து பொருளை வாங்கி நீங்கள் விற்பனை பண்ணுறதுக்கு தயாராக இருங்க மக்களே. ஸோ இதுதான் இன்றைய தகவல். ஓகேங்களா? உங்களுடைய நலன் தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சேனலுக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்துன்னு வந்துட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி மக்களே.
ஓகே மக்களே, மீண்டும் ஒரு அற்புதமான business வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் selfie Talks. Thanks, bye மக்களே, பாய்.